சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனாவும் ரோகிணியும் மாறி மாறி கூடி கூடி பேசிட்டு இருக்கிறத விஜயா வந்து நோட் பண்றாங்க. விஜயா நோட் பண்ணிட்டு, என்னடா இது, இவங்க ரெண்டு பேரும் எப்ப பாரு எலியும் பூனையும் மாதிரி இருப்பாங்க, இப்ப என்னடானா இப்படி கொஞ்சம் கொஞ்சம் குழவி பேசிட்டு இருக்காங்களே, எனக்கு ஏதோ சந்தேகமா தான் இருக்கு, என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர தீவிரமா யோசிச்சு பாக்குறாங்க. உடனே ரோகிணியை கூப்பிட்டு, ரோகிணி என்ன எப்ப பாரு நீ மீனா கூட உட்காந்து பேசிட்டு இருக்க, மீனாவுக்கும் நமக்கும் ஆகாதுன்ற விஷயம் தெரியும்ல, என் மருமகனி எனக்கும் அதுக்கேற்ற மாதிரி தானே இருக்கணும், இப்ப என்ன மீனா கூட நீ இருக்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லாண்டி அவங்க ஒரு உதவி கேட்டாங்க, அதுதான், வேற எதுவும் கிடையாது. உனக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், கிரிஷ் கிட்ட பேசுறதோ கிரிஷ ரூமுக்குள்ள படுக்க வைக்கிறதோ அதே மாதிரி மீனா கிட்ட பேசுறதோ முத்து கிட்ட பேசுறதோ இதெல்லாம் தேவையே கிடையாது. இங்க பார், நீ பணக்கார மருமகளா இல்லைன்னா கூட ஏதோ என் பையனுக்கு நல்ல லாபத்தை வந்து நீ வந்து வாங்கி தரன்ற ஒரே காரணத்துக்காக அமைதியா இருக்க, பொறுமையாவும் இருக்க, உன் மேல பாசத்தையும் காட்டுறேன். இது மேல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, அவளுக்கு துணையா இருக்கிறன்றது தெரிஞ்சா இந்த விஜயாவோட மருமுகத்தை நீ பாக்குவேன்னு சொல்லிட்டு கோபமா மிரட்டுறாங்க. இதை பார்த்ததும் ரோகிணிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம ரோகிணி ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.